Back to my channel. So நம்ம வந்து Madras High Court recruitment. So Madras High Court recruitment மாவட்ட நீதிமன்றங்களில் ஆட்சேர்ப்பு அப்படின்றத வந்து அறிவிச்சிருந்தாங்க. ஸோ அந்த எக்ஸாமினேஷன் சம்மந்தமாக மதிப்பெண்கள் அப்படின்றத வெளியிட்டிருந்தாங்க. செலெக்ஷன் லிஸ்ட் வெளியிடுறதுக்கு முன்னாடி ஸோ டாக்குமெண்ட்ஸ் ரீ அப்லோட் பண்ணணுன்ற ஒரு ஆப்ஷன்ஸ் வந்து எல்லாருக்குமே காமனாக கொடுத்துருந்தாங்க. ஸோ நிறைய பேர் வந்து டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணியிருந்தீங்க. நிறைய பேருக்கு வந்து அந்த லாகினே வந்து ஆகலைன்ற இஷ்யூஸ்லாம் நிறையா ஆட்சேர்ப்பு பிரிவுக்கு வந்து கம்ப்ளைண்ட்டாக ரைஸ் பண்ணியிருந்தீங்க. ஸோ நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் இதே மாதிரி ஒரு விஷயத்தை வந்து ஆட்சேர்ப்பு பிரிவுக்கு கம்யூனிகேட் பண்ணாங்க நேத்தி. ஸோ என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி என்னுடைய டாக்குமெண்ட்ஸ் வந்து அப்லோட் பண்ணுறதுக்கான லாகின் பேஜில் எனக்கு அப்லோட் ஆப்ஷன் காட்டல அப்படின்றத வந்து கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்ணாங்க. ஸோ எவ்வளோ மதிப்பெண்கள் அப்படின்னு கேட்டிருந்திருக்காங்க. ஸோ நான் வந்து 156 மேலே எடுத்திருக்கேன், ரெண்டுத்துலையுமே தகுதி மதிப்பெண்கள் மேலே தான் நான் எடுத்திருக்கேன் அப்படின்றதையும் வந்து அவங்க வந்து கிளைம் பண்ணாங்க. ஸோ ஒன்றும் இஷ்யூஸ் இல்லை சார், இது மாதிரி ஆல்ரெடி நீங்கள் டாக்குமெண்ட்ஸ் ப்ராப்பராக பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ரீ அப்லோட் ஆப்ஷன் அப்படின்றத வந்து நாங்கள் கொடுக்கல அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. சப்போஸ் எங்களுக்கு வந்து ஏதாச்சும் டாக்குமெண்ட் தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் வந்து உங்களுக்கு இமெயிலோ இல்லை வந்து கம்யூனிகேஷன் வழியாகவோ உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுப்போம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ டெலிகம்யூனிகேஷன் வழியாகவோ இன்ஃபர்மேஷன் கொடுப்போம், நீங்கள் அதற்கப்புறமா அந்த சான்றிதழ்களை வந்து நீங்கள் இமெயில் பண்ணலாம் அப்படின்றதையும் ஒரு ஹோப் கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி அவருடைய மனைவிக்கும் வந்து எக்ஸாமினேஷன் அப்ளை பண்ணியிருப்பாங்க போல இருக்குது. அவங்களுக்கு வந்து கேட்டதுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு அந்த டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணுற ஆப்ஷன்ஸ் வந்து இருந்தது, பட் கலரில் அப்லோட் பண்ணிட்டாங்க அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ கலரில் அப்லோட் பண்ணதுக்கு என்ன மாதிரியான இதை வந்து அவங்க சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆட்சேர்ப்பு பிரிவுலேருந்து ஸோ கலரில் அப்லோட் பண்ணாலும் ப்ராப்பராக அந்த இது வந்து அந்த டாக்குமெண்ட்ஸ் வந்து கிளியராக இருந்ததுன்னா எந்த இஷ்யூஸும் இல்லை சார், நாங்கள் வந்து அதை நாங்கள் வந்து எடுத்துக்குவோம். ஸோ இதனால் ஏதாவது ரிஜெக்ட் பண்ணுவீங்களான்னு கேட்டிருக்காங்க. ஸோ ரிஜெக்ட்லாம் பண்ண மாட்டோம். ப்ளஸ் வந்து உங்களுக்கு அந்த எந்த டாக்குமெண்ட்ஸ் வந்து எங்களுக்கு ப்ராப்பராக இல்லையோ அதை மட்டும் இண்டிவிஜுவலாக மெயில் பண்ண சொல்லுவோன்றதையும் வந்து ஆட்சேர்ப்பு பிரிவுலேருந்து தகவலாக கொடுத்துருக்காங்க. ஸோ இது வரைக்கும் நீங்கள் பயந்துட்டு இருந்த ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கலரில் நான் அப்லோட் பண்ணிட்டேன், என்னை ரிஜெக்ட் பண்ணுவாங்களான்றதெல்லாம் கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்க கொடுத்துருக்க இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லேயே நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும், பிளாக் அண்ட் ஒயிட்டில் கிளியர் வியூவில் மட்டும் அப்லோட் பண்ணுங்கன்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ கலரில் நீங்கள் அப்லோட் பண்ணால் நாங்கள் அதை வந்து தகுதி நீக்கம் செய்வோன்றதெல்லாம் எந்த இடத்துலையும் அதை வந்து மென்ஷன் பண்ணலை. சப்போஸ் கலரில் பண்ணியிருந்தாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, கிளியராக பண்ணியிருக்கீங்க அப்படின்னா எந்த ப்ராப்ளமும் உங்களுக்கு இருக்காது. ஸோ சப்போஸ் கிளியராகவும் இல்லை அப்படின்ற பட்சத்துக்கு செலெக்ஷன் லிஸ்ட்டில் நீங்கள் வந்தீங்கனாலும் ஸோ அதற்கப்புறமா உங்களுக்கு அந்த டாக்குமெண்ட்ஸ் அப்படின்றத கீழே வந்து உங்களுக்கு ரிசல்ட்ஸ் பேஜில் கொடுத்துட்டு கீழே வந்து இந்த பர்டிகுலர் பர்சன் வந்து கன்சர்ன் டாக்குமெண்ட்ஸ் வந்து சரியாக வந்து ரிப்போர்ட் பண்ணலை, ஸோ இவங்க வந்து மெயில் அனுப்புங்கன்னு சொல்லிட்டு உங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பரும் உங்கள் நேமும் வந்து அந்த செலெக்ஷன் லிஸ்ட்டில் வந்து இருக்கும். ஸோ அதனால் எந்தவித பயமும் இல்லாமல் நீங்கள் நார்மலாக இருக்கலாம். ஸோ செலெக்ஷன் லிஸ்ட் வந்ததுக்கப்புறம் அதுலேயும் உங்களுக்கான இன்டிமேஷன் எல்லாமே வந்து தகவலாக கொடுத்துருப்பாங்க. ஸோ பாண்டிச்சேரி ரீஜனுக்கும் இதே மாதிரி ப்ரொசீஜர்ஸ் தான் வந்து ஃபாலோ பண்ணியிருந்தாங்க. எதை வச்சு அப்படின்றதுனா OBC certificate, so other backward கம்யூனிட்டின்ற ஒரு ஓபிசி சர்டிஃபிகேட் வந்து யூனியன் பிரதேசத்துக்கு வந்து தேவைப்படும். ஸோ அந்த யூனியன் பிரதேசத்துக்கு அந்த கேண்டிடேட் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஓபிசி சர்டிஃபிகேட் அப்படின்றத வந்து சப்மிட் பண்ணலை. ஸோ அதுக்கப்புறமா அவங்களுக்கான எலிஜிபிலிட்டி அப்படின்றது அதில் வந்து ரிஜெக்ட் ஆகிடுச்சு. ஸோ பண்ணணுமானு அதற்கப்புறமா போய் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்போ வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதனால் அவங்க வந்து அந்த இதுலேருந்து ஸ்கிப் ஆகிட்டாங்க. ஸோ அதற்கப்புறம் உள்ள கேண்டிடேட் வந்து அடுத்த கட்டமாக செலெக்ஷன் லிஸ்ட்டு விட்டு அவங்க வந்து இப்போ ஜாயின் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ப்ராப்பராக வந்து என்னென்ன இஷ்யூஸ் இருக்கோ அதெல்லாம் ரெக்கவர் பண்ணுற மாதிரி தான் ஆட்சேர்ப்பு பிரிவு வந்து துரிதமாக செயல்படுறாங்க. ஸோ அதனால் இது மூலியமாக வந்து ரிஜெக்ட் ஆயிடுவோன்ற ஒரு பயம் வந்து உங்களுக்கு இதுலேருந்து போயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு இன்னும் வந்து கிளாரிஃபை ஆகலை அப்படின்னா ஆட்சேர்ப்பு பிரிவுக்கு நீங்களும் வந்து கம்யூனிகேட் பண்ணுங்கள். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து நம்பர் தரேன். ஸோ நீங்களும் வந்து ஜஸ்ட் வந்து என்கொயரி பண்ணுங்கள். தேவையில்லாததெல்லாம் அவங்கள போட்டு டிஸ்ட்ராக்ட் பண்ண வேணாம். உங்களுக்கு என்ன சந்தேகங்கள் இருக்கோ அதை மட்டும் கேட்டுட்டு நீங்கள் வந்து இது பண்ணிடலாம். ஸோ எல்லோரும் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அப்லோட் பண்ணதுக்கப்புறம் சார் நான் அப்லோட் பண்ணிட்டேன், செலெக்ஷன் எப்போ வரும்னா ஆட்சேர்ப்பு பிரிவுக்கு வந்து ஒரு ப்ரெஷர் கொடுத்துறாதீங்க. ஸோ உங்களுக்கான சந்தேகங்கள் ரெக்ரூட்மெண்ட் சம்மந்தமாக இருந்ததுன்னா மட்டும் கேளுங்க. இந்த டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணியிருக்கேன், எரர் மிஸ்டேக் வந்தது, லாகின் ஆகலை, இந்த மாதிரி இஷ்யூஸ் உங்களுடைய கன்வீனியன்ட்டுக்கு நானாக கேட்டுக்கிறேன்னு நீங்கள் இருந்தீங்கன்னா தாராளமாக நீங்கள் கேட்டுக்கலாம். ஸோ இந்த ரெக்ரூட்மெண்ட் பொறுத்தளவுக்கு செலெக்ஷன் லிஸ்ட் அப்படின்றது நம்ம கூடிய விரைவிலே வந்து வெளியாக போகுது. ஸோ அதற்கப்புறமா மற்ற போஸ்ட்டான office assistant, massage, night watchman இதற்கான அப்லோட் ஆப்ஷன் கொடுக்குறாங்கன்றதை நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இது வரைக்கும் அந்த மாதிரி இன்டிமேஷன் வந்து வெப்சைட்டில் கொடுக்கல. ஸோ நேற்று தினம் கூட ஆட்சேர்ப்பு பிரிவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹைகோர்ட் கேம்பஸில் இன்டர்வியூ நடந்தது. ஸோ இந்த விசி ஹோஸ்ட்னு சொல்லப்படுற அந்த டெம்பரரி போஸ்ட்டுக்கு ஹைகோர்ட் மதுரை கிளையிலையும் உயர்நீதிமன்றம் சென்னையிலையும் வந்து ஆட்சேர்ப்பு, அந்த ஆட்சேர்ப்புக்கான இன்டர்வியூ அப்படின்றது நேற்றைய தினம் வந்து நடந்திருந்தது. நம்மளும் வீடியோலாம் மேக் பண்ணி போட்டிருந்தோம். ஆனால் கமெண்ட் செக்ஷனில் இன்டர்வியூ அட்டன் பண்ணவங்க யாரும் வந்து இந்த மாதிரி ப்ரொசீஜர்ஸ் தான் ஃபாலோ பண்ணாங்கன்றதெல்லாம் கமெண்ட் பண்ணலை. சப்போஸ் இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கனாலும் என்ன மாதிரி இன்டர்வியூ ப்ரொசீஜர்ஸ் நடந்தது என்னன்றதை இதனோட வந்து நீங்கள் கேளுங்க. ஸோ நம்மளும் வந்து பர்டிகுலராக ஆட்சேர்ப்பு பிரிவு கம்யூனிகேட் பண்ணி இந்த மே மாதம் வந்து ஒரு எழுத்து தேர்வு நடந்தது. ஸோ ஹைகோர்ட்டுக்கான டைப்பிஸ்ட்டு, டெலிஃபோன் ஆப்ரேட்டர், கேஷியர் இந்த பணியிடத்துக்கான எக்ஸாமினேஷன் நடந்தது. அந்த ரிசல்ட்ஸ் என்ன சார் ஆச்சுன்ற மாதிரி நம்ம வந்து கம்யூனிகேட் பண்ணியிருந்தோம் நேத்தி. அதுக்கு என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ப்ராசஸில் இருக்குது சார், வெயிட் பண்ணுங்கள், வெப்சைட்டில் அப்டேட் பண்ணுவோன்ற இன்ஃபர்மேஷன் மட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதற்கப்புறமா டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டும் வந்து ப்ராசஸில் இருக்குன்றது ஆல்ரெடி தெரியும். ஸோ நம்ம அதை திரும்பி வந்து ரிமெம்பர் பண்ணி அவங்க ப்ரெஷர் பண்ண வேணான்றதை ஸ்கிப் பண்ணிவிட்டு ஓகே தேங்க்யூன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சாச்சு. ஸோ நீங்களும் இந்த மாதிரி இண்டிவிஜுவல் டவுட்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா டேரெக்டாகவே கம்யூனிகேட் பண்ணி கேளுங்க. ஸோ அதனால் வந்து இதை பயமோ பதட்டமோ உங்களுக்கு வேணாம். அதே மாதிரி ப்ரெஷர் ஆகிடக்கூடாது. அவங்களுக்கு கண்டினியூவாக ஒரு 2-3 கால் அடிச்சடிச்சு டெய்லியும் வந்து கேட்குற மாதிரி இருந்ததுன்னா அவங்களாலையும் அந்த ஒர்க்கை வந்து ப்ராப்பராக பண்ண முடியாது. ஸோ ஒரு ஆட்சேர்ப்பு பிரிவில் ஒரு கம்யூனிகேஷன் கொடுக்குறாங்கன்னா உங்களுடைய சந்தேகங்களை ரெக்கவர் பண்ணுறதுக்காக தான். ஸோ அதில் வந்து நீங்கள் கிளாரிஃபை ஆகாமல் திரும்பி அவங்களுக்கு ப்ரெஷர் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா அவங்க வந்து இணைப்பை வந்து துண்டிச்சிருவாங்க, இல்லை வந்து கான்டாக்டை வந்து அட்டன் பண்ண மாதிரி இருக்காது. ஸோ அதனால் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நீங்கள் கொஞ்சம் ஹோல்டு பண்ணி வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
இவ்வளோ துரிதமாக நடவடிக்கைகள் இருக்கிறதே ஒரு பெரிய விஷயமா பார்க்கணும் அந்த ஹைகோர்ட் ரெக்ரூட்மெண்ட் பொறுத்தளவுக்கு. ஸோ அதனால் நமக்கு கூடிய விரைவிலேயே இந்த செலெக்ஷன் லிஸ்ட் வரும்ன்றதை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். நெக்ஸ்ட் வீக் மேபி இந்த ரிசல்ட்ஸ்க்கான அஃபிஷியல் அப்டேட் கிடைக்குன்றத இன்ஃபர்மேஷனாக நமக்கு சர்க்கிள் இன்ஃபர்மேஷனாக கிடச்சிருக்கு. நெக்ஸ்ட் வீக்கில் நம்ம இந்த செலெக்ஷன் லிஸ்ட் அப்படின்றத வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ வந்தது அப்டேட்னா அதுக்கு முன்னாடியே அப்டேட் வந்ததுன்னா நானே இன்டிமேஷன் கொடுக்குறேன். தொடர்ந்து சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ் வெரிஃபிகேஷனில் இந்த இஷ்யூஸ்லாம் இருந்தது இப்போ வந்து உங்களுக்கு கிளாரிஃபை ஆயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ கூடுதல் தகவல் எது கிடைச்சாலும் நம்ம சேனலை அப்டேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.